சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் MVM strong கட்டு பெருங்காயம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, CSE with specialization in AI and ML and data science and cyber security.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று நம்முடைய டிஜிட்டல் திண்ணையில் தமிழ்நாடு பாஜகவில் அந்த ஒருங்கிணைப்பு குழு அமைக்கப்பட்டதற்கு அப்புறம் நடக்கக்கூடிய கோஷ்டி பூசல்கள் பற்றியும், ஊரக உள்ளாட்சி தேர்தல் பற்றி தமிழ்நாடு அரசு எடுத்திருக்கும் முக்கியமான ஒரு முடிவை பற்றிய கோட்டை வட்டார தகவல் பற்றியும் பார்க்க போகிறோம். முதலில் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை லண்டன் சென்ற பிறகு கடந்த வாரம் ஹெச் ராஜா அவருடைய தலைமையில் ஒரு ஒருங்கிணைப்பு குழு அமைக்கப்பட்டது. இந்த ஒருங்கிணைப்பு குழுவில் தலித்துகள், பெண்கள், பாஜகவின் சட்டமன்ற உறுப்பினர்கள் இவர்களுக்கு எந்த இடமும் இல்லை என்ற ஒரு புகார் எழுந்தது. இந்த நிலையில்தான் இந்த குழுவில் தானும் ஒரு உறுப்பினராக ஆவோம் என்ற எதிர்பார்ப்பில் இருந்த சட்டமன்ற குழு தலைவர் நயினார் நாகேந்திரன் வருத்தத்தில் இருப்பதாக ஒரு தகவல், ஏற்கனவே ஒரு வருத்தத்தில் தான் இருக்கிறார் என்று அவ்வப்போது வந்து கொண்டிருந்தாலும் இது சற்று அவருக்கு ஒரு அளவுக்கு மீறிய ஒரு வருத்தத்தை அளித்ததாக தெரிகிறது. இந்த நிலையில் கடந்த செப்டம்பர் 1ஆம் தேதி பிரதமர் மோடி வந்தே பாரத் ரயிலை தமிழ்நாட்டுக்கு அர்ப்பணிக்கும் ஒரு நிகழ்வை காணொலி மூலமாக நடத்தினார். அந்த நிகழ்வில் சென்னையில் சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் ஆளுநர் RN Ravi, மத்திய இணையமைச்சர் எல் முருகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்வில் திருநெல்வேலி சட்டமன்ற உறுப்பினரான நயினார் நாகேந்திரன் அங்கே இல்லை என்ற தகவலும் கிடைக்கிறது. அவர் அந்த நேரத்தில் இலங்கைக்கு சுற்றுப்பயணம் சென்றிருந்தார் என்றும் சொல்கிறார்கள். இந்த நிலையில் இன்னைக்கு செப்டம்பர் 5ஆம் தேதி திருநெல்வேலியில் செய்தியாளர்களிடம் பேசிய நயினார் நாகேந்திரன், விஜயதாரணி இதே போல காங்கிரஸ் கட்சியிலிருந்து வந்தேன், ஆனால் எனக்கு பதவி இல்லை என்று வருத்தப்படுகிறாரே என்று அவரிடம் கேட்டபோது, ஆமாம், அவங்க வந்து அவங்களுக்கு இன்னும் 2 வருஷம் எம்எல்ஏ பதவிக்காலம் இருக்குது, அதை விட்டுட்டு வந்தாங்க, அவங்களுக்கு பதவி கொடுக்கணும், அதை தலைமை முடிவு பண்ணும் என்று சொன்னதோடு நிறுத்தாமல், நானும் அதிமுகவில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருந்தேன், அமைச்சராக இருந்திருக்கிறேன், ஆனால் இங்கே இப்போ எனக்கும் இங்கே எந்த பதவியும் இல்லை, இப்போ சட்டமன்ற குழு தலைவராக இருக்கேன், 40 பேர் இருந்தாலும் சட்டமன்ற குழு தலைவர் தான், 4 பேர் இருந்தாலும் சட்டமன்ற குழு தலைவர் தான் என்ற ஒரு தொனியில் பேசி ஒரு விரக்தியை ஒரு சிரிப்பால் மறைக்க முயற்சி செய்தார். ஆனால் அவருக்கு தொடர்ந்து அதிருப்தி இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இதன் இன்னொரு விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டில் பாஜகவின் உறுப்பினர் சேர்க்கை அந்த நிகழ்ச்சி தொடங்கி இருக்கிறது, இந்தியா முழுவதும் தொடங்கி இருக்கிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டிலும் அந்த நிகழ்ச்சி தொடங்கி இருக்கிறது. இதிலே ஒவ்வொரு சீனியருக்கும் இந்தந்த மாவட்டங்கள் என்று அவர்களுக்கு பிரித்து இந்தந்த மாவட்டங்களுக்கு நீங்கள் அந்த உறுப்பினர் சேர்க்கை கவனித்துக் கொள்ளவும் என்று தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் BL Santhosh சொல்லியிருக்கிறார் என்ற ஒரு தகவல் இருக்கிறது. அதன்படி இன்று செப்டம்பர் 5ஆம் தேதி சந்தோஷ் வீடியோ கான்ஃபரன்சிங் முறையில் ஒரு மீட்டிங் நடத்தியிருக்கிறார். அந்த மீட்டிங்கில் பாஜகவில் எந்த பொறுப்பிலும் இல்லாத முன்னாள் ஆளுநர் டாக்டர் தமிழிசை அவர்களுக்கு 10 மாவட்டங்கள், இதே போல முன்னாள் இளைஞரணி செயலாளர் தற்போதைய மாநில செயலாளர் வினோஜிக்கு 10 மாவட்டம், ஏபி முருகானந்தம் பாஜக மாநில பொதுச் செயலாளர் அவருக்கு 10 மாவட்டம், மதுரை சீனிவாசன் பாஜக பொதுச் செயலாளர் மதுரை சீனிவாசன், ஹெச் ராஜா இருவரும் சேர்த்து 10 மாவட்டம், மூத்த தலைவர் பொன் ராதாகிருஷ்ணன் அவருக்கு 10 மாவட்டங்கள் என்று பிரித்து அளிக்கப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வருகிறது. இதிலும் நயினாருக்கு எந்த பங்கும் இல்லை என்ற நிலையில்தான் அவர் இன்று தனது வருத்தத்தை வெளிப்படையாக செய்தியாளர்களிடம் சொல்லியிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். அவரும் வருடக்கணக்காக வருத்தப்பட்டு கொண்டேதான் இருக்கிறார். இந்த வருத்தத்துக்கு என்ன முடிவு என்பது எங்களுக்கே தெரியவில்லை என்று நயினாரின் ஆதரவாளர்களும் ஒரு பக்கம் குமுறிக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் பாஜகவுடைய அப்டேட். இன்னொரு முக்கியமான விஷயம், 2019 அப்போதைய அதிமுக ஆட்சியில் 2019 டிசம்பர் மாதம் ஊரக உள்ளாட்சி தேர்தல் அப்போது நடைபெற்றது. இன்னொரு முக்கியமான அப்டேட், அதாவது தமிழ்நாடு அரசு ஊரக உள்ளாட்சி தேர்தலை நடத்துவதில் ஒரு முக்கியமான முடிவெடுத்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதாவது கடந்த 2019 டிசம்பர் மாதம் தமிழ்நாட்டில் ஊரக உள்ளாட்சி தேர்தல்கள் நடைபெற்றன. அப்போது சில மாவட்டங்களிலிருந்து இன்னொரு மாவட்டத்தை பிரித்து அந்த ப்ராசஸ் இருந்ததால அப்போது 9 மாவட்டங்களுக்கு ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடைபெறவில்லை. அதாவது விழுப்புரம், அதிலிருந்து பிரிந்து கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருநெல்வேலி, தென்காசி இது போன்ற 9 மாவட்டங்களுக்கு அப்போது ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடைபெறவில்லை. மீதம் இருக்கும் அத்தனை மாவட்டங்களுக்கும் 2019 டிசம்பரில் ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடைபெற்றது. அதோட பதவிக்காலம் 5 வருடம் வருகிற 2024 டிசம்பரோடு முடிவடைகிறது. இந்த நிலையில் ஏற்கனவே ஒட்டுமொத்தமாக அனைத்து மாவட்டங்களுக்கும் சேர்த்து ஊரக உள்ளாட்சி தேர்தலை நடத்தலாம் என்ற ஒரு ஆலோசனை ஆரம்பமான நிலையில் இந்த 9 மாவட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள் இருக்காங்க இல்லையா, இப்போ அதாவது திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த 9 மாவட்டங்களில் ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடைபெற்றது. அவர்களெல்லாம் போய் அவர்களில் கிட்டத்தட்ட 90% மேற்பட்டவர்கள் திமுக உள்ளாட்சி அமைப்பு நிர்வாகிகள் தான். அவர்கள் திமுக தலைவர் ஸ்டாலினிடம், நாங்கள் வந்து ஜெயித்து இப்போதான் வந்திருக்கிறோம், இப்போது எங்களுக்கு இன்னும் 5 வருடமே ஆகலை, அதுக்குள்ளே எங்களுக்கும் சேர்த்து ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடத்தக்கூடாது என்று அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். இது குறித்து ஊரக உள்ளாட்சித்துறை அமைச்சரிடமும் அவர்கள் தங்களுடைய வருத்தத்தையும் கோபத்தையும் வெளிப்படுத்தியிருந்தார்கள். இந்த நிலையில் இப்போது அமெரிக்கா செல்வதற்கு முன்பாக இது தொடர்பான ஆலோசனைகள் முதல்வரால் நடத்தப்பட்டிருக்கிறது. அதை ஒட்டி முதல்வரின் அறிவுறுத்தலை ஒட்டி அதற்கு பிறகு தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் நடத்திய ஆலோசனையில் இப்போ என்ன முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறதுனா, 2019 டிசம்பரில் நடந்த ஊரக உள்ளாட்சி தேர்தல் அதோட பதவிக்காலம் 5 வருடம் முடிந்து 2024 டிசம்பரில் நடக்க வேண்டியிருக்கும் இந்த நிலையில் இப்போது நாம் ஊரக உள்ளாட்சி தேர்தலை ஒருவேளை நடத்தினால் அது திமுகவுக்குள் உட்கட்சி பிரச்சனைகளை அதிகரிக்கும். அதைவிட முக்கியமாக கூட்டணி கட்சிகளுக்கு இடப்பங்கீடு செய்வதில் மேலும் சிக்கல்கள் உருவாகும். இன்னும் சொல்லப்போனால் கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் நேரு அறிவித்தபடி இன்னும் பல ஊராட்சிகள், அதாவது மாநகராட்சிகளை ஒட்டியிருக்கும் ஊராட்சிகள் மாநகராட்சிகளோடு சேர்க்கப்பட இருக்கின்றன. அதே போல நகராட்சிகளை ஒட்டியிருக்கும் ஊராட்சிகள் நகராட்சிகளோடு சேர்க்கப்பட்டு தரம் உயர்த்தப்பட இருக்கின்றன. இந்த தரம் உயர்த்தும் நடவடிக்கைகள் ஒரு பக்கம் நடந்து கொண்டு இருக்கின்றன. அதெல்லாம் முடியறதுக்கு இன்னும் ஒரு 6 மாதம் முதல் 8 மாதம் வரை ஆகலாம். இந்த நிலையில் ஒரு பக்கம் உட்கட்சி பிரச்சனை, கூட்டணி பிரச்சனை, இன்னொரு பக்கம் இந்த ஊரக பகுதிகளில் இருக்கும் உள்ளாட்சி அமைப்புகள் விரைவில் நகர உள்ளாட்சி அமைப்புகளோடு சேர்க்கும் ஒரு நகர்வும் ஒரு ப்ராசஸும் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடத்துவது சாத்தியமல்ல. இன்னும் சொல்லப்போனால் அடுத்து செப்டம்பர் அக்டோபரிலிருந்து மழை தமிழகம் முழுவதும் அதிகமாக இருக்கக்கூடும் என்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது. இந்த நிலையில் நவம்பர் டிசம்பரில் மழை காலத்தில் ஊரக உள்ளாட்சி தேர்தலை நடத்தி கட்சிக்குள்ளும் பிரச்சனை, கூட்டணிக்குள்ளும் பிரச்சனை, மக்களுக்கிடையிலும் ஒரு சரியான ஒரு அணுகுமுறையாக இருக்காது என்ற அளவில் இந்த ஊரக உள்ளாட்சி தேர்தலை 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு நடத்தி கொள்ளலாம் என்ற முடிவுக்கு ஏற்கனவே இந்த ஊரக உள்ளாட்சி தேர்தலை இப்போது நடத்த வேண்டாம் என்றுதான் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சகத்திலிருந்து ப்ரப்போசல் முதலமைச்சருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது என்று நாம் ஏற்கனவே டிஜிட்டல் திண்ணையில் வெளியிட்டிருந்தோம். அந்த அடிப்படையில் இப்போது தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட அதிகாரிகளுடைய ஆலோசனையில் ஊரக உள்ளாட்சி தேர்தல் இப்போதைக்கு இல்லை என முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது என்று கோட்டை வட்டாரத்திலிருந்து நமக்கு தகவல்கள் வருகின்றன. அது வரைக்கும் ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் என்ன ஃபார்முலா பண்ணாங்களோ, அதாவது ஸ்பெஷல் ஆஃபீஸர் போட்டு அமைச்சர்கள் எம்எல்ஏக்களிடம் அந்தந்த ஊரக அந்த உள்ளாட்சி அமைப்புகளின் நிர்வாகத்தை ஒப்படைப்பது என்ற ஒரு முடிவில் அரசு இருக்கிறது என்பதுதான் ஊரக உள்ளாட்சி தேர்தல் பற்றிய லேட்டஸ்ட் அப்டேட். இன்னொரு முக்கியமான ஒரு தகவல், கடந்த ஆகஸ்ட் 19ஆம் தேதி சென்னை விமான நிலையத்திலிருந்து சேலத்துக்கு ஒரு விமானம் புறப்பட்டிருக்கிறது. அந்த விமானத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அமர்ந்திருக்கிறார். அதே விமானத்தில் சென்னை மாநகர போலீஸ் ஆணையர் திரு அருண் IPS அவர்களும் அமர்ந்திருக்கிறார். அதே விமானத்தில் சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரே ஒரு திமுக எம்எல்ஏவான திரு பனமரத்துப்பட்டி ராஜேந்திரனும் அந்த விமானத்தில் பயணம் செய்திருக்கிறார். இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் போலீஸ் கமிஷனர் அருண் அவர்களும் பேசிக்கொண்டதாக சில யூகமான தகவல்கள் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு சற்று தாமதமாக சென்றிருக்கின்றன என்று சொல்கிறார்கள். இந்த விஷயம் பற்றி அமைச்சர் உதயநிதி அமெரிக்காவில் இருக்கும் ஸ்டாலினிடமும் தெரிவித்திருக்கிறார் என்றும் சொல்கிறார்கள். அப்படி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் திரு அருண் IPS அவர்களும் என்ன பேசிக்கொண்டார்கள் என்பது பற்றி விசாரிக்கும் போது, ஆகஸ்ட் 19ஆம் தேதி நடந்த அந்த பயணத்திலே எதேச்சையாக அவர்கள் ஒன்றாக பயணம் செய்திருக்கிறார்கள். அப்போது சில விஷயங்களை பற்றி பேசியிருக்கலாம். அது பற்றிய யூகமான ஒரு தகவல்கள் தான் உதயநிதிக்கு எடுத்துச் செல்லப்பட்டு உதயநிதி மூலமாக முதலமைச்சருக்கும் எடுத்து செல்லப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். இருந்தாலும் இந்த பிரச்சனையை அமெரிக்காவிலிருந்து முதலமைச்சர் திரும்பி வந்ததும் இது மேலும் ஆலோசிக்கப்படும் என்றும் கோட்டை வட்டாரத்திலிருந்து ஒரு தகவல் வந்து கொண்டிருக்கிறது. இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் MVM strong கட்டுப் பெருங்காயம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, CSE with specialization in AI and ML and data science and cyber security.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.